கதை நிகழ்ந்தது வந்து ஏறக்குறைய பதினைந்து அல்லது பதினாறாம் நூற்றாண்டு. இன்றிருந்து ஏறக்குறைய ஐநூறு வருடங்கள் கடந்த நிலையில இப்போ நம்ம வந்து இதை வந்து பதிவு பண்ணிட்டு இருக்கிறோம். இவங்க கணவனுடைய சேர்ந்து இங்கே வாழ்ந்துட்டு இருக்கிற போது இந்த பகுதி ஒரு சிற்றரசர், இந்த பகுதியினுடைய அரசர் நாயக்க மன்னர்களாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு, நாயக்க மன்னர்களாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அவர் கேட்காம இந்த அம்மா மேல தொடர்ச்சியாக அவர் வந்து தொல்லை கொடுத்துக்கிட்டே இருந்திருக்காரு. அப்பவும் அந்த அம்மா வந்து அதுக்கு மயங்கல, அதுக்கு வந்து ஒத்துழைக்கல, ஒத்துழைக்காம தான் இருந்திருக்கிறாங்க. கடைசியில் மிரட்டல் வந்து தொடங்கி இருக்குது. இந்த மாதிரி உன்னுடைய கணவனை வந்து நாங்கள் வந்து கொன்றுவோம் அப்படின்னு சொல்லி சொல்லி ஒரு ஒரு மிரட்டல் ஒன்று தொடங்கியிருக்கு. அப்பவும் அந்த வந்து அந்த அம்மா அதை வந்து பெருசாக எடுத்துக்கல. சொன்ன மாதிரியே அந்த அரசு அரசு படைகள் சேர்ந்து அந்த மடை குடும்பனை, இப்போ நம்ம அந்த நடுகளில் பார்த்துருக்கிற அந்த மடை குடும்பனை வந்து கொன்று அவர் வேலை பார்த்து அந்த மடையிலேயே வந்து அவரை வந்து உள்ளுக்குள்ள திணிச்சு வச்சாங்க. அதற்கு பின்னாடி வந்த அந்த குடும்பர்கள் இந்த மாதிரி பரிதாபமாக இவங்க இறந்து போனதுனால இந்த ஊர் இந்த பகுதியை சேர்ந்த அந்த குடும்பர்கள்லாம் இவங்களுக்கு வந்து கணவன் மனைவிக்கு வந்து நினைவுகள் வந்து எடுத்திருக்கிறாங்க. திரும்ப அரச படைகளை விட்டு அந்த அம்மாவுடைய முகத்தை வந்து செதச்சு எடுத்துட்டாங்க. அதனால தான் அந்த அம்மா முகம் வந்து செதஞ்சிருக்கு. இந்த அம்மா கற்புக்கரசியாக இருந்ததுனால, கணவன் மேலே உயிராக இருந்ததுனால
அந்த நாளையில் எனக்கெல்லாம் தெரியாதுங்க சார். அந்த இங்கே இருக்கும் நாங்களாம் முட்டுண்ட பிள்ளைகளில் விளையாண்டுட்டு இருக்கும்போது அப்போ பிடிச்சே இதில் அதில் பெரிய ஒரு அரச மரம் ஒன்று இருந்துச்சு. அந்த இப்போ வேப்ப மரந்தே இருக்குது. அப்போ வந்து அரச மரம் இருந்துச்சு. சரியான அரச மரத்துக்கடியில் இவங்க இருந்தாங்க. இப்போ இதுக்கு என்ன அர்த்தம்னு கேட்கும்போது இந்த குடும்பம் குடும்பம் சிண்டே சொல்லுவாங்க.
அந்த குடும்பத்தினுடைய வலதுகை வந்து செதஞ்சு போயிருக்கு. முகத்தை பார்த்தீங்கன்னா முகம் வந்து சுத்தமாகவே செதஞ்சு போயிருக்கு. இது வந்து ஒரு கதை இருக்குது. இதுக்கு பின்னாடி ஒரு கதையை வந்து இந்த ஊர் மக்கள் வந்து சொல்றாங்க. இந்த அம்மா அந்த குடும்பச்சி இருக்காங்க இல்லையா, இவங்க வந்து மடை குடும்பருக்கு துணையா இந்த பகுதியில் வந்து இவங்க கூடவே எப்பவுமே கணவரோடவே இருந்திருக்கிறாங்க. இவங்க ரொம்ப ரொம்ப அழகா இருந்திருக்காங்கன்னு சொல்லி இந்த பகுதி மக்கள் சொல்றாங்க. அந்த காலத்துல இந்த கதை நிகழ்ந்தது வந்து ஏறக்குறைய பதினைந்து அல்லது பதினாறாம் நூற்றாண்டு. இன்றிருந்து ஏறக்குறைய ஐநூறு வருடங்கள் கடந்த நிலையில இப்போ நம்ம வந்து இதை வந்து பதிவு பண்ணிட்டு இருக்கிறோம். இவங்க கணவனோடைய சேர்ந்து இங்க வாழ்ந்துட்டு இருக்கிற போது இந்த பகுதி ஒரு சிற்றரசர், இந்த பகுதியினுடைய அரசர் நாயக்க மன்னர்களா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு, நாயக்க மன்னர்களா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பகுதி சிற்றரசர் இந்த அம்மாவை பார்த்துட்டு இவருடைய அழகுல மயங்கி இந்த அம்மாவை அடைய அவர் வந்து விரும்பினதாகவும் அந்த அம்மா அதற்கு இடம் கொடுக்காம அந்த அம்மா கற்புக்கரசியா இருந்திருக்கிறாங்க. அதனால நான் வந்து கணவர் தவிர நான் வந்து யாரையும் கை ஏறெடுத்து பார்க்க மாட்டேன்னு சொன்னதாகவும், கணவனை வந்து நான் வந்து தெய்வமாக மதிக்கிறதுனால அவருக்கு துரோகம் பண்ண மாட்டேன், என்னை விட்டுருங்கன்னு சொல்லி அந்த அந்த அரசர்கிட்ட அவங்க வந்து சொல்லியிருக்காங்க. ஆனால் அவர் கேட்காம இந்த அம்மா மேலே தொடர்ச்சியாக அவர் வந்து தொல்லை கொடுத்துக்கிட்டே இருந்திருக்காரு. அப்பவும் அந்த அம்மா வந்து அதுக்கு மயங்கல, அதுக்கு வந்து ஒத்துழைக்கல, ஒத்துழைக்காம தான் இருந்திருக்கிறாங்க. கடைசியில் மிரட்டல் வந்து தொடங்கி இருக்குது. இந்த மாதிரி உன்னுடைய கணவனை வந்து நாங்கள் வந்து கொன்றுவோம் அப்படின்னு சொல்லி சொல்லி ஒரு ஒரு மிரட்டல் ஒன்று தொடங்கியிருக்கு. அப்பவும் அந்த வந்து அந்த அம்மா அதை வந்து பெருசாக எடுத்துக்கல. சொன்ன மாதிரி அந்த அரசு அரசு படைகள் சேர்ந்து அந்த மடை குடும்பனை, இப்போ நம்ம அந்த நடுகளில் பார்த்துருக்கிற அந்த மடை குடும்பனை வந்து கொன்று அவர் வேலை பார்த்து அந்த மடையிலேயே வந்து அவரை வந்து உள்ளுக்குள்ள திணிச்சு வச்சிடுறாங்க. நான் செய்தி அறிஞ்சு வந்து இந்த அம்மாவை வந்து பார்த்துட்டு கணவன் இறந்து போனாங்க. ஏன்னா கணவன் மேலே அந்த அம்மா உயிரை உயிரை வச்சிருந்துருக்கிறாங்க. கற்பு கசியாக இருந்ததுனாலையும் இந்த ஒரு அரசனுக்கு இணங்காத காரணத்தினாலையும் கணவன் இறந்து போயிட்டாருன்னு சொல்லி, தன்னால தானே கணவன் இறந்து போயிட்டாருன்னு சொல்லி அந்த அம்மாவும் அதே மடையில விழுந்து வந்து உள்ளுக்குள்ள தலை தலையை சொருகி மூச்சு திணறி அந்த அம்மாவும் இறந்துட்டாங்க. ஸோ கணவன் மனைவி இரண்டு பேருமே அதில் வந்து இறந்து போயிருக்கிறாங்க. இதுதான் இந்த வந்து ஒரு பரிதாபத்திற்குரிய கதை. இது இந்த கதையை வந்து இந்த பகுதி மக்கள் வழி வழியா வழி வழியா சொல்லிட்டு இருக்கிறாங்க. நடந்த கதை இதுதான். சில வெர்ஷனோட சில கொஞ்சம் மாத்தி மாத்தி இதை வந்து சொல்லுவாங்க. அதற்கு பின்னாடி வந்த அந்த குடும்பர்கள் இந்த மாதிரி பரிதாபமா இவங்க இறந்து போனதுனால இந்த ஊர் இந்த பகுதியை சேர்ந்த அந்த குடும்பர்கள்லாம் இவங்களுக்கு வந்து கணவன் மனைவிக்கு வந்து நினைவுகள் வந்து எடுத்திருக்கிறாங்க. நினைவுகள் எடுத்து வழக்கமாக நம்முடைய வழிபாட்டு முறைங்கிறது வந்து முன்னோர்கள் வழிபாட்டு முறை, குலதெய்வ வழிபாட்டு முறை, இறந்தோர்கள் வழிபாட்டு முறை, நீத்தார் வழிபாட்டு முறையாக இருக்கிறதுனால இவங்க இறந்து போனதுனால நம்முடைய முன்னோர்களை வந்து வந்து கடவுளாக கும்பிடணும் அப்படின்னு சொல்லி ஒரு கடவுள் இதில் மேலே பார்த்தீங்கன்னா திருவாச்சி அந்த கூடெல்லாம் இருக்கும். ஒரு தெய்வத்துக்குரிய ஒரு அலங்காரத்தோட தெய்வத்துக்குரிய ஒரு சிற்ப வடி வடிவமைப்போடு அவங்க வந்து அதை வச்சு வழிபட ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இது வந்து அந்த அரசனுக்கு பிடிக்கல. இந்த மாதிரி இந்த அம்மானுடைய முகத்தினோட அழகுல மயங்கி தானே இவ்வளவு பிரச்சனையை நடந்து திருப்பி இவங்க வந்து இந்த மாதிரி அந்த அந்த முகத்தை நம்ம பார்க்க வேண்டியிருக்குது அப்படின்னு சொல்லி திருப்ப அரச படைகளை விட்டு அந்த அம்மாவுடைய முகத்தை வந்து செதச்சு எடுத்துட்டாங்க. அதனால தான் அந்த அம்மா முகம் வந்து செதஞ்சிருக்கு. இந்த அம்மா கற்புக்கரசியாக இருந்ததுனால, கணவன் மேலே உயிராக இருந்ததுனால, அந்த சிற்றரசனுக்கு வந்து இணங்காமல் இருந்ததுனால இந்த மாதிரி ஒரு பரிதாபகரமான ஒரு ஒரு முடிவு வந்து இந்த குடும்பத்துக்கு நடந்திருக்குது. அதோடு அவங்க வந்து நடுகள்லாம் மாறி அவருக்கு பின் பின் வழி வந்தவர்கள், அவர்களுடைய வாரிசுகள், அவருடைய சந்ததிகள் வந்து அவர்கள் அவர்களுடைய நினைவாக அவங்கள வந்து தெய்வமாக வச்சு வந்து வந்து கும்பிட்டு வர்றாங்க. இந்த நிகழ்ச்சி வந்து இப்போ வரைக்கும் தொடருது. இந்த அந்த அம்மாவுடைய முகம் செதஞ்சு போனதுனால வழக்கமாக அந்த ஒச்சமானது அல்லது பின்னமான சிலை அல்லது உடைந்த சிலைகளை வந்து வழிபாடுக்கு உகந்ததாக இல்லாமல் இருக்கிறதுனால அதை வந்து வேற ஒரு சிலை செய்யலாம் அப்படிங்கிறதுக்காக வேண்டி அந்த அந்த கோயிலில் இருந்து எடுத்து கொண்டு வந்து இங்கே பக்கத்தில் கரையில் வந்து வச்சுட்டாங்க. அந்த கோயில் அப்படி இருந்தபோது அதற்கு பின்னாடி காலங்கள் கடந்து போனதுனால என்ன காரணத்தினாலேயோ புது சிலைகள் செய்ய முடியாமல் போனது. அந்த கோயிலும் அந்த கோயிலும் வந்து இப்போ வந்து சேர்ந்த நிலைமையில இருக்கு. பக்கத்தில் இந்த கரை உயர்த்துற போது அந்த அந்த கோயில் வந்து ஏறக்குறைய முழுவதுமே சேர்ந்த நிலையில போயிருச்சு. நாங்கள் முதல்ல வந்து பார்த்தபோது இந்த நடுகள் வந்து நடுகளுடைய மேல் பகுதி மட்டும் தான் தெரிஞ்சது. இந்த இந்த குடும்பனும் குடும்பச்சி வந்து அப்போ எங்களுக்கு வந்து தெரியல, உள்ள ரொம்ப உள்ள போயிருந்தது. ஏன்னா சகதி அதிகமாக இருந்ததுனால ரொம்ப உள்ள போயிருந்தது. இந்த குடும்பன் வேலை பார்த்த அந்த மடை, இந்த அய்யம்புள்ளி மடையில் வந்து இருந்த அந்த கொரடு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க, அதுவும் வந்து வந்து செதஞ்சு போயிருச்சு. இப்போ பொதுப்பணித்துறையினுடைய அந்த மடையை வந்து சீர் செய்கிற போது அதுவும் வந்து செதஞ்சு போயிருச்சு. அது வந்து இருந்த இடமே தெரியாமல் காலியாகி போயிருச்சு. அது ஒரு கொரடு, அது ஏற்கனவே எடுத்து பதிவு பண்ணியிருக்கேன். அது கொரடுன்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த தூம்புக்கு முன்னாடி இருக்குது. அது வந்து குமிழி தூம்பு, கலுங்கு அந்த மாதிரி சொல்லுவாங்க. நான்கு
அளவு அது கொரடுன்றது அளவுகோல்,
கொரடுங்கிறது அமைப்பு. அந்த இல்லை, அதாவது இது இருக்கும், நிறையா நாலு பக்கம் இது இருக்கும், மண்டபம் மாதிரி இருக்கும், நாலு பக்கம் தூண் இருக்கும்.
அது நீரின் அளவு.
அந்த தூண் நல்ல உயரமாக மேலே போகும். ஒரு மேலே பலகை போட்டு மூடியிருப்பாங்க. அதுதான் கொரடு. அந்த பலகனுடைய மூலம் வந்து அந்த அந்த கோடு வந்திருக்கும்.
ம் இல்லை, அது எதுக்காக வைக்கிறேன், என்ன பயன்?
அது மாதிரி அது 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 அந்த கொரடு மேல் பகுதி இருக்குது இல்லைங்களா, மேல் மேல் பகுதி வந்து பட்டையாக இருக்கும், நாலு பக்கம் பட்டையாக இருக்கும். ஒரு மூணு கோடு போட்டிருப்பாங்க. அது நீர் அளவுகளை குறிக்கிற கோடு. அது அது கீழ் கீழ் இருக்கிற கோட்டில் வந்து த நீர் இருக்குது, எவ்வளோ தண்ணி மடையில் வந்து எவ்வளோ தண்ணி திறந்து விடலாம், க கரை எவ்வளோ வந்து எவ்வளோ கடுமையாக ஸ்ட்ராங்காக இருக்குது அப்படின்னு சொல்லி காமிக்கிறக்காக அதை வச்சுருப்பாங்க.
குளத்துக்குள்ளே எவ்வளோ நீர் இருக்கு?
அது வந்து முதல் கோட்டில் வந்து தண்ணி வந்துருச்சுன்னா ஒரு மடையை திறந்து விட சொல்லிடுவாங்க, கரை உடஞ்சு போயிரும்னு சொல்லி. ரெண்டாவது கோட்டில் தண்ணி வர்ற போது அது வந்து எச்சரிக்கை, அது குளம் வந்து உடையிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது, அதனால் அதையும் திறந்து விடுங்கன்னு சொல்லி. மூன்றாவது கோட்டுக்கு தண்ணி வந்து அந்த தண்ணி மேலே இந்த குரங்கு வாயை வச்சு குடிக்கிற மாதிரியான ஒரு ஒரு நிலை வர்றபோது கரை உடைய போகுதுன்னு பொருள் அது. அந்த சமயத்தில் இந்த மடை குடும்பம் என்ன பண்ணுவார், எல்லா மடைகளுமே போய் திறந்து விட்டுருவார். அது ஒரு ஆபத்தான காரியம் அது. ஏன்னா கரையிலிருந்து நீச்சல் அடிச்சு உள் நீச்சல போய் அந்த குமிழி தூம்பனுடைய அந்த ஒரு பெரிய பெட்டிமா உள்ளுக்குள்ள ஒரு பெட்டி மாதிரி இருக்கும். அது அதுக்கு மேலே ஒரு உருளை கல் போட்டிருப்பாங்க. அதை வந்து ஏறக்குறைய அஞ்சு அல்லது ஏழு நிமிஷம் மூச்சடக்கி உள்ளுக்குள்ள போய் எடுக்கணும். அந்த மாதிரி ஒரு ஒரு உயிருக்கு ஆபத்தான வேலையை செய்கிற வேலை தான் அந்த மடை குடும்ப வேலை. அதை அவர் வந்து அவர் எடுத்து விட்டுருவார். அது மாதிரி ஒரு அமைப்பு இருந்தது. இப்போ அந்த அமைப்பு இல்லை, அந்த அமைப்பும் இல்லை. அவர் அந்த அவர் இறந்து போன அந்த மடையும் செதஞ்சு கிடக்குது. இவங்களுக்காக அந்த இவருடைய சந்ததிகள் எடுத்த அந்த கோயிலும் செதஞ்ச நிலையில் இருக்குது. இவங்களும் செதஞ்ச நிலையில் இப்போ இந்த கரையில் வந்து இருக்கிறாங்க. இதுதான் அந்த அந்த கதை. இந்த இந்த குடும்பம் வந்து நில ஒரு நடுகள்லாம் ஒரு நினைவுக்கெல்லாம் மாறி இங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி நான் காரணம் கேட்டபோது இந்த பகுதி குடும்பர்கள், இந்த பகுதி பருவம் பார்க்குறவங்க, இந்த இந்த பகுதி மடை திருப்புறவங்க எனக்கு சொன்ன கதை இதுதான். கதை இதுதான். இந்த வந்து வேற வேற வெர்ஷனில் வேற வேற அவங்க கற்பனைக்கு தகுந்த மாதிரி சிலதெல்லாம் சேர்த்து இந்த மாதிரி சொல்லுவாங்க. இதுதான் இந்த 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 மடை குடும்பம், இந்த மடை குடும்பத்திற்கான ஒரு ஒரு வருத்தமான ஒரு கதை. இந்த கதை தான் இது.
சொல்லுங்கம்மா.
அந்த நாளையில் எனக்கெல்லாம் தெரியாதுங்க சார். அந்த இங்கே இருக்கும் நாங்களாம் முட்டுண்ட பிள்ளைகளில் விளையாண்டுட்டு இருக்கும்போது அப்போ பிடிச்சே இதில் அதில் பெரிய ஒரு அரச மரம் ஒன்று இருந்துச்சு. அந்த இப்போ வேப்ப மரந்தே இருக்குது. அப்போ வந்து அரச மரம் இருந்துச்சு. சரியான அரச மரத்துக்கடியில் இவங்க இருந்தாங்க. இப்போ இதுக்கு என்ன அர்த்தம்னு கேட்கும்போது இந்த குடும்பம் குடும்பம் சிண்டே சொல்லுவாங்க. அப்போ வந்து கோ அந்த மதகு கட்டும்போது அந்த மதகு நிற்கலைங்களாமா. அந்த மதகு நிற்காமையே இருக்கும்போது அவங்கள என்ன செஞ்சாங்கன்னெல்லாம் தெரியாதுங்க. அவங்க ரெண்டு பேரும் அப்படியே அந்த அம்மா மாசமாக இருந்துச்சா ஒரு குழந்தை ஒன்று இருக்குது அவங்களுக்கு பக்கத்தில், அந்த ரெண்டு சிலைக்கும் பக்கத்தில் ஒரு குழந்தை ஒன்று இருக்குது. அப்போ அந்த அவங்க வந்து சா சம்சாரத்தை வீட்டுக்கார தேடி வந்திருக்கு சாப்பாடு கொண்டு நேரம் மாதத்தோட.
நேர மாதத்தோட வரும்போது எங்கள் வீட்டுக்கார காணா அப்படின்னும்போது வருவார் இருமா அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு பரிகாரம் செஞ்சு போட்டாங்களாட்டு இருக்குதுங்க. எனக்கெல்லாம் தெரியாதுங்க, நாங்கள்லாம் புட்டுண்ட பிள்ளைங்க. அந்த நாளையில உள்ளவங்க சொன்னதை இப்போ நான் சொல்கிறேன். எனக்கு என்ன தெரியும்? நான் இப்போ பாவாடை சட்டை போட்டு இதுக்குள்ளே விளையாண்டுருக்கும் போதே அந்த சிலை இருந்துச்சு. அப்போ வந்து அவ அப்படியே அந்த நம்ம கணவரை காணாமே அப்படின்னு சாப்பாடு கொண்டு வந்தம்மா அப்படியே அது சிலையாகி சாம ரெண்டு பேரும் பிருசன் பொஞ்சாதியும், அதுக்கு பேர் குடும்பன் குடும்பசின்னு சொல்லுவாங்க. அப்படியே அவங்க க சிலையாகிட்டாங்க.
பேர் ஏதாவது இருக்குதா? குடும்பம் குடும்பிச்சு விட்டு அவங்களுக்கு தனி பேர் ஏதாவது இருக்குதா?
அதெல்லாம் தெரியாது சாமி எனக்கு. இது இப்படித்தான் சொல்லுவாங்க, குடும்பம் குடும்பசி கோயிலுக்கு தான் சொல்லுவாங்க. அதுக்கு பேரெல்லாம் அவங்க பேரெல்லாம் தெரியாது, எந்த ஆண்டில் அது நடந்துச்சோ.
மதகுக்கு பேர் வெங்கல மதகு.
இந்த மதகுக்கு பேர் வெங்கல மதகு, மணி ஓசையிடு.
ம்.
அது வந்து ஒரு நேரத்தில் அது ஓசையிடு அந்த வெங்கலம். நாங்கள் எங்களுக்கு இதுதான் சாமி தெரியும்.
அங்கே ஒரு மண்டபம் மாதிரி இடிஞ்சு கிடக்குல, அது என்னதுங்கம்மா?
அது வந்து ஒரு மண்டபம் இருந்துச்சு. நாங்கள்லாம் இத்தனோண்ட பிள்ளைகள்ல நிறையா குழந்தைங்க எங்கள் வீட்டில் எல்லாம் ஏழு பேர் நாங்கள்.
அந்த வெர்சன் மாறும்.
நாங்களாம் உம்பிட்டு அம்புட்டுமா எங்கள் அண்ணனுக்கு ரெண்டு பேர் படிக்க போயிடுவாங்க. நாங்கள் மற்றவங்க எல்லா குழந்தைகளும் நஞ்சானும் குஞ்சான் நான் தான் பாவாடை சட்டை போட்டிருப்பேன். அந்த ரெண்டு பேர்த்துக்கு இலசு நான் தான். அவங்க ரெண்டு பேர் படிக்க போயிடுவாங்க, இங்கே வரமாட்டாங்க. அங்கே எங்கள் தாத்தா பாட்டி வீட்டில் இருந்து படிச்சுக்குவாங்க. அப்போ எங்கள் அப்பா எங்கள் அம்மா தான் இங்கே இருப்பாங்க. நாங்கள்லாம் இங்கே தான் இருப்போம், இங்கேயே இருந்துக்குவோம். அப்போ எல்லாம் ஆனை வராது, பன்னி வராது. சாப்பாடு செஞ்சுட்டு இந்த கரையிலேயே இருந்துக்கிருவோம். ஒரு மண்டபம் இருந்துச்சுங்க. நான் அப்படி நல்லா பெரிய பெரிய தூணா, அது தண்ணி இல்லாதப்போ வந்தேங்கன்னா அந்த மண்டபத்தை காட்டுவேன். அங்கே கிடக்குது பெரிய பெரிய கல் தூணு. நம்ம பெரிய நாயகி அம்மன் கோயிலில் நிற்கிதுங்கல்ல, அந்த மாதிரி தூணு, நாலு தூணு. நாலு தூணில் ஒரு கோட்டை இருக்குது மேலே. இப்படி கோட்டை இருக்குது நாலு பக்கம். இங்கன ஒரு தூணு, இங்கன ஒரு தூணு, இங்கன ஒரு தூணு. அதில் ஒரு கோட்டை ஒன்று இருக்குது. அதில் நாலு குரங்கு இருக்குது, குரங்கு சிலை இருக்குது. அப்போ அந்த நாங்களாம் போய் அந்த இங்கே ஒன்று மழை வந்துட்டால் கோயிலுக்கு போயிடுவோம் படுக்க. அப்போ வெய்ய தாங்க முடியலண்டா அந்த மண்டபத்தில் தான் போய் உட்காந்துக்கிருவோம்.
சரி, அது பேர் என்னம்மா சொல்லுவாங்க?
அந்த மண்டபத்துக்கு கீழே
அதுக்கு பேர், அந்த மண்டபத்துக்கு பேர் எதுன்னு சொல்லுவாங்களா?
குரங்கு திண்ணின்னு சொல்லுவாங்க.
ஓ.
இப்போ நீங்கள் என்ன குடும்பரா?
இல்லை,
ஆ, நீங்கள் என்ன?
நான் பறையர்.
ஆ.